ஆண்டவர் இயேசுனுடைய நாமத்தில் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். இன்றைக்கு உலக நோயாளிகள், உடல்நலம் குன்றியோருடைய நாளை நாம் அனுசரிக்கிறோம். ஒருத்தரை ஒருத்தரை பார்த்து நாம் விஷ் பண்ணிக்க வேண்டியதுதான். ஏன்னா எல்லாருமே ஒன்று உடல் நோயினால் இருக்கிறோம், எல்லாம் மன நோயினால் இருக்கிறோம், எல்லா நோயாளிகள் தான். நான் எனக்கு எந்த நோயுமே இல்லை என்று சொல்லிக் கொள்ளுகிறவர்கள் ரொம்ப ரொம்ப குறைவு. அப்படி யாராவது சொன்னால் அவங்கள கொஞ்சம் ஒரு மாதிரி தான் பார்க்குறோம். ஏன்னா எல்லாருக்குமே ஏதாவது ஒரு நோய் இருக்கிறது என்று கேள்விப்பட்டாலே நமக்கு சந்தோஷம். எனக்கு இருக்குது, உனக்கு இருக்குது, ரொம்ப சந்தோஷம். ஒருத்தருக்கு நல்லா இல்லை, ரொம்ப நல்லா இருக்கிறாரு அப்படின்னா நம்ம நோயாளி ஆயிடுறோம், அவன் மட்டும் எப்படி நல்லா இருக்கிறான் அப்படின்ட்டு. அன்புக்குரியவர்களே, நம்முடைய நண்பர்களோ உடன் பிறந்தவர்களுக்கோ திடீரென்று ஏதாவது ஒரு பெரிய நோய் வருகிறது, திடீர்னு ஒரு ஹார்ட் அட்டாக் வருது, இல்லை ஒரு நோய் வருதுன்னா உடனே நம்ம உஷாராகிறதுக்கு பார்ப்போம். நம்ம என்ன சொல்லுவோம், நம்மளும் ஒரு டெஸ்ட்டை போட்டுறணும், டாக்டர்கிட்ட போயிட்டு ஒரு டெஸ்ட்டு பண்ணிக்கணும், ஏன்னா திடீர்னு நமக்கு எதாவது வந்துடக்கூடாதுன்னு சொல்லி டாக்டர்கிட்ட போயிட்டு நம்மை காட்டுவோம். பிளட் டெஸ்ட்டு, யூரின் டெஸ்ட்டு எல்லாம் எடுக்க சொல்லுவோம். எல்லாவற்றையும் எடுத்து விட்டு டாக்டர் சொல்லுவார், உனக்கு எந்த நோயும் இல்லைப்பா, நல்லா இருக்கிற, உனக்கு ஒன்றுமே பிரச்சனை இல்லை, நல்லா இருக்கிறேன் அப்படின்னு சொன்னால் கூட நம்ம நம்ப மாட்டோம். இல்லை டாக்டர் ஏதாவது இருக்கும், செக் பண்ணி பாருங்கள் அப்படின்னும். அப்பயும் சொல்லுவார், ஒன்றும் கிடையாது, ஏதாவது கொடுங்களேன், மாத்திரை ஏதாவது கொடுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டு வருவோம். ஏதாவது டாக்டர் என்ன பண்ணார், வேறு வழியே இல்லாமல் போனால் போன்னு சொல்லி ஒரு விட்டமின் டேப்லெட்டாக எழுதி கொடுத்து அனுப்புவார். நம்ம வெறுங்கையாக இருப்பதோ அல்லது ஒரு நாளில் எந்த மாத்திரையுமே சாப்பிடாமல் இருக்கிறது நமக்கு ஒரு பெரிய நோய் ஆகிடும். அவன்லாம் மாத்திரை சாப்பிட்றான், நம்ம மட்டும் மாத்திரை சாப்பிடாமல் இருக்கிறதா? அன்புக்குரியவர்களை, இன்றைக்கு நம்முடைய வீட்டில், நம்முடைய சொந்த பந்தங்களில், நம்முடைய சமூகத்தில், அக்கம் பக்கத்தில் எல்லா இடங்களிலும் நோயாளர்கள் குவிந்து தான் கிடக்கிறார்கள். நோய் இல்லாதவர்கள் என்பதை விட நோய் உள்ளவர்கள் தான் அதிகம். குறைந்தபட்சம் ஒரு பிபி சுகராவது எல்லாருக்குமே இருக்கிறது. இருந்தாலும் இந்த நோயும் அதே நேரத்தில் வயது மூப்பும் ஒரு பக்கம் இருக்கிறது. வயதானவர்கள் அவர்கள் எல்லா நோயும் உள்ளடக்கி கொண்டு வயது முதிர்ச்சியில் அந்த மூப்பில் கஷ்டப்படுகிற துன்பப்படுகிறவர்கள் நம்முடைய குடும்பத்தில், சமூகத்தில், சொந்த பந்தத்தில், அக்கம் பக்கத்தில் நாம் பார்க்கும்போது அவர்களை குறித்த அணுகுமுறை என்ன, அவர்களுக்கு நாம் காட்டுகிற பராமரிப்பு என்ன என்பதுதான் இன்றைக்கு நம் மீது வைக்கப்படுகிற ஒரு கேள்வி, ஒரு சிந்தனை. இன்றைய வாசகங்கள் அதை நோக்கி தான் நம்மை நகர்த்துகிறது. இன்றைக்கு முதல் வாசகத்தில் நாம் வாசித்தோம், ஒரு தொழுநோயாளர் அவருக்கான கண்டிஷன்ஸ் என்னென்னலாம், அவருக்கு ஒரு தொழுநோய் வந்தால் அவர் என்னென்னலாம் செய்யணும், அவர் எப்படி உடை அணிந்து கொள்ள வேண்டும், தலை சீவி கொள்ள வேண்டும், தலை எப்படி வைத்து கொள்ள வேண்டும், அவர் எப்படி வெளியில் போகும்போது சொல்லி கொண்டு போக வேண்டும், அவர் எங்கே இருக்க வேண்டும், இதெல்லாம் அவர் கொடுக்கப்பட்ட சட்டம். யூத சமூகத்தில் எப்படி ஒரு நோயை பார்த்தார்கள் என்பதற்கு முதல் வாசகம் ஒரு சான்று. அவர்களை பொறுத்த மட்டில் ஒரு நோய் என்பது கடவுள் கொடுக்கிற பெரிய பனிஷ்மெண்ட், ஒரு தண்டனை. அவன் ஏதோ தப்பு செஞ்சிருக்கிறான், பாவம் செஞ்சிருக்கிறான், அதனால கடவுள் அவரை அவளை தண்டித்திருக்கிறார் அப்படின்னு நினைத்தார்கள். உதாரணத்திற்கு பாருங்கள், யோவான் நற்செய்தி 9:2 வாசிக்கிறோம். பிறவியில பார்வையற்றவருக்கு ஆண்டவர் நலம் அளிக்குவதற்கு முன்பாக இந்த சீடர்கள் ஆண்டவர் இயேசுவிடம் என்ன கேட்கிறார்கள்? ரபி, இவர் பார்வையற்றிருக்கிறாரே, அதற்கு இவர் செய்த பாவம் காரணமா அல்லது இவருடைய பெற்றோர் செய்த பாவம் காரணமா என்று சொல்லி கேட்பார்கள். அப்படி என்றால் அவருடைய சிந்தனையில் என்ன இருக்கிறது? அவனுடைய அந்த பார்வையற்றதற்கு காரணம் அவன் செய்த பாவமோ இல்லை அவருடைய பெற்றோரோ மூதாதையரோ யாரோ செய்த தவற்றினால்தான் இவனுக்கு இந்த மாதிரி ஒரு தண்டனை கிடைத்திருக்கிறது என்று அவர் நினைத்தார்கள். யோபு புத்தகத்தில் கூட வாசிக்கிறோம். யோபுவை பற்றி சொல்லுகிற பொழுது அவர் சொத்துக்களை எல்லாம் இழந்து உடல் நோயினால் துன்புற்று கொண்டிருக்கும் போது அவருடைய மூன்று நண்பர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? நீர் ஏதோ பாவம் செஞ்சிருக்கிற, அதனால தான் உனக்கு இவ்வளோ பெரிய தண்டனை கடவுள் கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி அவர் சொல்லும்போது யோபு என்ன சொல்லுவார்? நான் மாசற்றவன் என்பதை தான் அவர் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டே இருப்பார். அன்புக்குரியவர்களே, அதிலும் குறிப்பாக யூத சமூகத்தில் தொழுநோய் என்பது எப்படி பார்த்தார்கள் என்று சொன்னால், அது மிக கொடுமையான பாவம் செய்திருக்கிறவர்களுக்கு கொடுக்கப்படுகிற ஒரு கொடுமையான தண்டனை. உங்களுக்கு இன்றைக்கு ஒரு வேளை நீங்கள் அப்படிப்பட்ட யாரையும் பார்ப்பதற்கு வாய்ப்பில்லை. ஏன்னா இன்றைக்கு நம்முடைய சமூகத்திலிருந்து தொழுநோய் முற்றிலுமாய் குணப்படுத்தப்பட்டிருக்கிறது, அகற்றப்பட்டிருக்கிறது. ஆனால் ஒரு காலத்தில் நாம் கூட பார்த்திருக்கிறோம், பஸ் ஸ்டாண்டுகள்லாம் பார்த்திருப்பீர்கள், கையில் கட்டு கட்டிட்டு அவருடைய இந்த புண்கள் எல்லாம் அவ்வளவு நாற்றம் எடுக்கும், அதற்குள்ளே நிறைய அழுவி போய் அந்த தொழுநோய் இருக்கிறவருடைய கை காலெல்லாம் அப்படியே குட்டையாக இருக்கும். அந்த அளவிற்கு நோயினுடைய பாதிப்பை நல்லா நம்மளால் கூட பார்க்க முடியும். ஒரு குடும்பத்தில் கூட அவர்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதனால தான் வேறு வழி இல்லாமல் பிச்சை எடுப்பது அவருடைய தொழிலாக வைத்திருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு அப்படிப்பட்டவர்கள் இல்லை. ஆனால் யூத சமூகத்தில் அப்படிப்பட்டவர்களை வெறுத்தார்கள். அவர்கள் ஊருக்குள் இருப்பதற்கு தகுதியற்றவர்களாக நினைத்தார். அதனால தான் ஊருக்கு வெளியில தான் அவர்கள் இருக்க வேண்டும். ஒருவேளை ஊருக்குள்ள வருகிறார் என்று சொன்னால் அவர்கள் தீட்டு தீட்டு என்று சொல்லி கொண்டு தான் வரணும். அவர்கள் தீண்டத்தகாதவர்கள். அவர்கள் யாரு கிட்ட கூட போகக்கூடாது, அவர்களும் யாருக்கிட்டும் வரக்கூடாது, தூரம் தான் இருக்கணும். ஆகவே தொட்டாலே தீட்டு. அப்படிப்பட்ட ஒரு நிலையில் தான் தொழுநோயாளர்கள் வைக்கப்பட்டிருந்தார்கள். ஆகவே தொழுநோய் கண்டவர் மனித பார்வையில் பார்க்கும்போது மிகவும் அருவருக்கத்தக்கவராகவே அவர்கள் பார்த்தார்கள். கடவுளுடைய பார்வை அவர் மீது விழவே விழாது, அவர் மிகப்பெரிய ஒரு பாவி. ஒருவேளை கடவுளுடைய பார்வை அவன் மீது விழுந்து அவனுக்கு மன்னிப்பு அளித்தால் மட்டும்தான் அவனுடைய நோய் குணமாகும் என்பது அவருடைய சிந்தனையாக இருந்தது. ஆக இப்படிப்பட்ட ஒரு நோயாளியை தான் இன்றைக்கு ஆண்டவர் இயேசு குணப்படுத்துகிறார். இயேசுனுடைய இந்த குணப்படுத்தலை பார்க்கும்போது சற்று வித்தியாசமாக ஆச்சரியமாக தான் இருக்கிறது. ஒருவேளை அங்கிருந்த யூத சமூகத்தினருக்கு அதிர்ச்சியாக கூட இருந்திருக்கும். ஏனென்று சொன்னால், ஆண்டவர் இயேசு பரிவு கொண்டார் என்று சொல்வது இயேசுனுடைய தன்மை. அது இன்றைக்கு மட்டுமல்ல, இயேசு பல இடங்களில் மக்கள் மீது பரிவு கொண்டிருக்கிறார். ஆனால் இன்றைக்கு விசேஷ விதமாக ஆண்டவர் இயேசு இந்த தொழுநோயாளரை தொட்டு குணப்படுத்துகிறார். தொடவே கூடாது, தீட்டு என்று சொல்லப்பட்டவரை ஆண்டவர் இயேசு தொட்டு குணப்படுத்துகிறார். ஆக இயேசுனுடைய பரிவு என்பது அந்த மனிதனுடைய நிலையிலிருந்து அவனுடைய கஷ்டங்களை, அவருடைய துன்பங்களை, அவருடைய தனிமையை, வேதனை எல்லாவற்றையும் உணர்ந்தவராக ஆண்டவர் இயேசு அவனை தொட்டு குணப்படுத்துகிறார். இந்த தொடுதல் ஒருவேளை அவனுக்கு, இந்த தொழுநோயாளிக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுத்திருக்கும். ஏன்னா அந்த நோய் பிடித்ததுக்கு பிறகு அவனை பல நேரங்களில் வெறுத்தார்கள், குடும்பத்தினரே ஒதுக்கி தள்ளினார்கள், அவனை யாரும் கிட்ட கூட வந்து பார்த்தது கிடையாது. அந்த மாதிரி சூழ்நிலையில் யாரும் என்று தெரியாத இந்த மனிதர் தன்னை தொடுவது என்பது அவருக்கு ஒரு புதிய ஒரு அனுபவமாக மட்டுமல்ல, இழந்து போன ஒன்றை ஏதோ மீண்டும் பெற்றுக்கொண்டதாகவே அவன் நினைத்தான். ஆகவேதான் இயேசுனுடைய தொடுதலினால் இந்த மனிதன் மூன்று விதமான ஒரு நலன் பெற்றதாக நாம் பார்க்கிறோம். முதலாவதாக அவனுடைய உடல் நோய் முற்றிலுமாய் குணமாகியது, அவன் முற்றிலுமாக குணம் பெற்றுவிட்டான். இரண்டாவதாக ஆண்டவர் இயேசு இந்த தொடுதல் வழியாக, இந்த குணப்படுத்துதல் வழியாக அவனுடைய பாவத்தை மன்னித்து, இந்த சமூகம் அவனை பெரும் பாவின்னு சொல்லி கொண்டிருந்தார்களே, அந்த வார்த்தையை மாற்றுகிறார். கடவுளுடைய மன்னிப்பை பெற்ற மகனாக, கடவுளுடைய ஆசீர் பெற்ற மகனாக அவனை மாற்றுகிறார். ஆக அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு பெரும்பாவியாக இருந்த அவன் இப்பொழுது கடவுளுடைய மன்னிப்பை பெற்றவனாக மாறி போகிறான். மூன்றாவதாக அவன் இந்த நோய் வந்த பிறகு அவன் அனுபவித்தது சமூக புறக்கணிப்பு, ஒரு தனிமை. குடும்பத்தில் இருக்கவங்களும் துரத்திட்டாங்க, அந்த ஊர்க்காரங்களும் அவனை உள்ள விடலை, எல்லாம் வெளியில கொண்டு வைத்திருக்கிறார்கள். அவன் சமூகத்திலும் தன்னுடைய அந்தஸ்தை இழந்து விட்டான். சமூகத்தில் இழந்தான், குடும்பத்தில் எல்லாரும் வெறுத்து ஒதுக்கி அவனை தனிமைப்படுத்தி இருக்கிறார்கள். அவன் சொல்ல போனால் வாழ்வதற்கே தகுதியற்றவன் என்ற நிலைக்கு அவன் ஆளாகியிருந்தான். ஆனால் ஆண்டவர் இயேசு அவனை குணப்படுத்தின் வழியாக அவனுடைய தனிமையை போக்கி அவனுடைய அந்த சமூக புறக்கணிப்பிலிருந்து அவனுக்கு விடுதலை தருகிறவராக மீண்டும் அவனை சமூகத்திற்குள் கொண்டு வந்து சேர்க்கிறார். இழந்து போன அந்த முகவரியை ஆண்டவர் இயேசு மீண்டும் அவனுக்கு கொடுக்கிறார். அவர் இன்னார் என்று அடையாளம் கண்டுகொள்ளுகிற அளவிற்கு அவரை மீண்டும் அந்த குடும்பத்திற்குள்ளாக கொண்டு போய் சேர்க்கிறார். ஆக இயேசுனுடைய இந்த தொடுதல், இந்த குணப்படுத்துதல் உண்மையிலேயே இந்த நோயாளிக்கு, அவனுடைய குடும்பத்திற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு புதுமைதான். அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு இதை செய்ததனுடைய காரணம் என்ன என்று சொன்னால், ஆண்டவர் எப்பொழுதும் தன்னை குறித்து யோசிக்கிறவர் அல்ல, மாறாக பிறருடைய நலனையே அதிகமாக விரும்புகிறவர். ஆனால் அவரை பொறுத்த மட்டும், ஆண்டவர் இயேசுவை பொறுத்த மட்டும் எவ்வளவு எதிர்ப்புகள் வந்தாலும் ஒரு நோயாளியை அவர் குணப்படுத்த வேண்டும் என்று நினைத்து விட்டால் அதை செய்துதான் முடிப்பார். அது ஓய்வு நாளாக இருந்தாலும் சரி, அல்லது மற்றவர்கள் ஏற்றுக்கொள்ளாமல் போனாலும் சரி, ஆண்டவரை பற்றி கவலைப்பட மாட்டார். ஏனென்று சொன்னால் அவரை பொறுத்த மட்டில் அந்த மனிதனுடைய நலம்தான் முக்கியம். இன்றைக்கு புனித பவுல் கூட இரண்டாவது வாசகத்தில் அதான் சொல்லுகிறார், நான் எனக்கு பயன் தருவதை நாடாமல் பலரும் மீட்படையும்படி அவர்களுக்கு பயன் தருவதையே நாடுகிறேன் என்று சொல்லுகிறார். அந்த மனநிலை தான் ஆண்டவர் இயேசுவுக்கும் இருந்தது. அதுதான் புனித பவுலும் சொல்லுகிறார். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு நமக்கு இந்த நோயாளியை குணப்படுத்துகிற இந்த புதுமையை வாசிக்கிற பொழுது ஆண்டவர் நமக்கு தருகிற சிந்தனை என்ன? இன்றைக்கு நமக்கு நம் மத்தியில நோயாளிகள் இருக்கிறார்கள், வயது மூப்பினால் துன்பப்படுகிறவர்கள் இருக்கிறார்கள், இவர்கள் நம் கண்முன்பாக இருக்கிறவர்கள். இவர்கள் மீது நாம் காட்டுகிற அக்கறை, இவர்களுக்கு நாம் செய்கிற பராமரிப்பு, பணிவிடை, இதெல்லாம் எப்படி இருக்கிறது? உண்மையிலேயே நாம் இயேசுவை போல பரிவு கொண்டவர்களாக அவர்களை நாம் தொடுகிறோமா, அவர்களுக்கு உதவி செய்கிறோமா? தான் ஒரு கேள்வி. இன்றைக்கு நமக்கு நிறைய வசதி வாய்ப்புகள் இருக்கிறனால நம்ம என்ன செய்கிறோம்? இது போன்ற நேரங்களில் பார்க்க முடியல, இவங்களை வச்சுக்கிட்டு நம்ம பெரிய அவஸ்தையாக இருக்குது, எங்கேயும் வெளியே போக முடியல, வர முடியல, படுத்த படுக்கையாக கிடக்கிறவங்கள ஒன்றுக்கு ரெண்டுக்கெல்லாம் வாரிட்டு ஒரே எனக்கு ஒரு கஷ்டமாக இருக்குது. அதனால் நாம் என்ன செய்கிறோம்? எங்கேயாவது கொண்டு விட்டுடலாமா? ஏதாவது ஒரு முதியோர் இல்லத்துலேயோ அல்ல இந்த வயதானவங்களை பார்க்குறவங்க, நோயாளிகளை பார்க்குற இடங்கள் நிறைய இருக்கிறாங்க, கொண்டு விட்டுறலாமா, இல்லை ஒரு ஆளை போட்டு பார்த்துக்கலாமா யோசிக்கிறோம். ஆனால் அன்புக்குரியவர்களே, இதையெல்லாம் செய்ய முடியும். ஆனாலும் கூட இதை செய்வதனால அந்த நோயாளிக்கு, அந்த வயது மூப்பில் துன்பப்படுகிற நம்முடைய அப்பாவோ அம்மாவோ தாத்தாவோ பாட்டியோ அவர்களுக்கு உதவி செய்வதற்கு ஆள் கிடைக்கலாம். ஆனால் இயேசுவை போல அந்த பரிவையும் அந்த தொடுதலையும் நாம் தர முடியாது. அது அவர்களுக்கு மிஸ்ஸிங்காகவே இருக்கும். நானெல்லாம் இந்த முதியோர் இல்லத்தில் நான் நிறைய பாட்டிகளை பார்த்துருக்கிறேன், தாத்தாக்களை பார்த்துருக்கிறேன். நான் குடியாத்தத்தில் இருக்கும்போது அருகிலேயே இருக்கும். நான் ஒவ்வொரு வாரமும் திருப்பலிக்கு அங்கே போகும்போதெல்லாம் பார்க்கும்போதெல்லாம் அவர்களுடைய கதைகளை கேட்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதை விட அவர்களுக்கு திடீர்னு போய் கீழே கீழே விழுந்து கால்கள் உடைச்சிப்பாங்க. ஆனால் உடைத்த கால் உடைந்து போய் அவங்க படுத்திருந்தாலும் அந்த சகோதரிகள் நல்லா அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்தாலும் கூட எல்லாரும் அவங்க நல்லா பார்த்துப்பாங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் தாங்க மாட்டாங்க, 2 வாரம் தாங்க மாட்டாங்க, இந்த ஒரு மாதத்துக்குள்ளார அவங்க செத்துருவாங்க. காரணம் என்னன்னா, படுத்த படுக்கை ஆன உடனே எல்லா ட்ரீட்மெண்ட்டும் அவர்களுக்கு கொடுத்தாலும், எல்லா கண்காணிப்பு கொடுத்தாலும் கூட அந்த பாசம், அந்த அன்பு, அந்த பரிவு, அந்த தொடுதல் அவர்களுக்கு மிஸ்ஸிங். அது என் மகன் இருந்தா, என் மகள் இருந்தா என்னை எப்படி பார்த்துப்பா, அது இல்லையே என்கிற அந்த ஏக்கத்திலே இறந்து போகிறவர்கள் பல பேர். அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுனுடைய அந்த பரிவையும் தொடுதலையும் தருவதற்கு தான் ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். நம்முடைய வீட்டில் இருக்கிற நோயாளிகள் மீது நாம் காட்டுகிற அக்கறை எப்படி இருக்கு? பல நேரங்களில் அவர்களை புறந்தள்ளி இருக்கிறோம். வெளியில ஒரு இடத்துல கொண்டு போய் போட்டுறோம். அவங்களை கவனிக்கிறது கூட கிடையாது. நாய்க்காவது பக்கத்தில் சோறு போட்டு பக்கத்தில் நின்று பார்க்குறோம், சாப்பிடுதான்ட்டு. சாப்பிடலைன்னா மிரட்டி சாப்பிட வைக்கிறோம். ஆனால் அந்த வயதானவர்களை கொண்டு போய் நாய் கெடாசுறதை விட கேவலமாக சோத்தை வச்சுட்டு வந்துடுறோம். சாப்பிட்றாங்களா சாப்பிடலையா ஒன்றும் பார்க்கறது கிடையாது. அவர்களுக்கு ஏதாவது ஒரு மருந்து மாத்திரை ஏதாவது வாங்கி கொடுப்போம், ஒன்றும் கிடையாது. பனியில் இருந்தாலும் எத்தனை பேர் பார்த்துருக்கிறேன், பனியில் இருந்தாலும் அல்லது வெயிலில் கிடந்தாலும் இருக்கிற இடத்திலே தான் கிடக்க வேண்டும். சில நேரங்களில் ஆச்சரியம் என்னென்னா, இந்த நன்மை கொடுக்கும் போதெல்லாம் பார்க்குறோம் இல்லையா, திடீர்னு பார்த்தா ஒரு வீட்டில் ஒரு பாட்டி இருந்தாங்க, அவங்களுக்கு நன்மை கொடுப்போம். திடீர்னு அடுத்த மாதம் போகும்போது பார்த்தா அங்கே இருக்க மாட்டாங்க. எங்கன்னு கேட்டால் ஷிஃப்ட்டு, ஒரு மாதம் இங்கே, ஒரு மாதம் இன்னொருத்தர் வீட்டில் ஷிஃப்ட்டு, அதுக்கப்புறம் இன்னொருத்தர் வீட்டில் ஷிஃப்ட்டு. இந்த வயசான அந்த கிழவியை எப்படி தூக்கின்னு சுற்றுறது பாருங்கள். ஒவ்வொரு இடத்துக்கும் ஒருத்தர் வச்சு பார்க்க முடியல, அவருடைய டேர்ம் முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். ஒரு மாதம் வரைக்கும் தான் நான் சோறு போடுவேன், பார்த்துப்பேன், அதுக்கப்புறம் நீ தான் பார்த்துக்கணும், நீ என்ன மட்டுமா நீ பெத்த. அன்புக்குரியவர்களே, இதெல்லாம் நம்முடைய வெறுப்பின் அடையாளம். ஆனால் ஆண்டவர் இயேசு அதை செய்வதற்காக நம்முடைய மதிப்பீடுகளை ஆண்டவர் கற்றுக் கொடுக்கவில்லை. இயேசுனுடைய மதிப்பீடுகள் வித்தியாசமானது. ஒரு நோயாளி மீது, உடல்நலம் குன்றியோர் மீது, ஒரு மூப்பின் மீது ஆண்டவர் காட்டிய அந்த பரிவும் அந்த இரக்கமும் அன்பும் தான் நம்மில் எப்பொழுதும் இருக்கணும். அதான் நம்முடைய கிறிஸ்துவ அடையாளமாக இருக்க வேண்டும். மற்றவங்க செய்கிறதை விட நம்மிடம் அதுதான் அதிகமாக இருக்க வேண்டும். இது நம்முடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கணும். பாரு, நீ தான் உங்கள் தாத்தா பாட்டிக்கு எது கேட்டாலும் நீ செய்யணும், தண்ணி கேட்டாங்கன்னா கொண்டு கொடு, சாப்பாடு கேட்டால் நீ தான் கொண்டு கொடுக்கணும். இதெல்லாம் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கணும். இன்றைக்கி நம்ம செய்கிறது கிடையாது. என்ன செய்கிறோம்? அவர்கள் மீது வெறுப்பு வருகிற வரை பிள்ளைகளுக்கு அதை செய்ய சொல்கிறோம். கூப்பிட்டா போகாத, எது சொன்னாலும் கேட்காத, அவங்க பக்கமே போகாத, உனக்கும் தொத்திக்கும். பிள்ளைகளை நாம் அவர்கள் அருகில் கூட அனுப்புவது கிடையாது. ஆக என்ன ஒரு மதிப்பீட்டை நம்முடைய குழந்தைகளுக்கு நம்ம கற்றுக் கொடுக்கிறோம். நாளைய சமூகம் அதுதான் அவர்களுடையது. நாளைக்கு நமக்கு ஒரு வேலை அப்படிப்பட்ட நோய் நொடி வந்து நம்ம படுத்து கிடந்தா நம்ம எப்படி இந்த வெறுப்பை பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்தோமோ அதை விட இன்னொரு மடங்கு அதிகமாக தான் அந்த வெறுப்பை நம்முடைய பிள்ளைகள் உமிழ்வார்கள். நம்மளாவது வீட்டில் வச்சு பார்த்துக்கிட்டோம் அந்த கிழவனையும் கிழவியும், இவங்க ஒரு நிமிஷம் கூட வச்சுக்க மாட்டாங்க.
எங்கேயாவது கொண்டு போய் கடாச தான் பார்ப்பார்கள். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு கற்றுத்தருவது இதுதான். நம்முடைய முன்பு இருக்கிற உடல்நலம் குன்றியவர்கள், வயது மூப்பினால் துன்புறுகிறவர்கள் எல்லாருமே நாம் அன்பு செய்யப்படுவதற்காக கடவுள் கொடுத்திருக்கிற மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. நம்முடைய பரிவை இரக்கத்தை காட்டுவதற்கு, நம்முடைய அந்த இரக்கத்தின் அன்பின் வெளிப்பாடாக காட்டப்படுகிற சேவைகளை நாம் வெளிப்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பு. நம்ம அதை தவறவே விடக்கூடாது. அப்படிப்பட்ட வாய்ப்புகள் வழியாக தான் நாம் இந்த இயேசுனுடைய அன்பு பிள்ளைகள் என்பதை காட்ட முடியும். இன்றைக்கு அன்னை தெரேசாவை நம்ம எவ்வளோ பேசுகிறோம். ஒரு புனிதையாக அவரை கொண்டாடுவதற்கு காரணம் என்ன? அன்னை தெரேசா அவர்கள் ஒரு முறை அப்படிதான் அவருடைய இல்லத்தில் இந்த தொழுநோயாளர் ஒருவருடைய புண்களை சுத்தம் செய்து கொண்டிருக்கிறார். அதில் அப்படியே பார்த்தீங்கன்னா புண்ணிலிருந்து புழுக்கள் கொட்டி கொண்டு இருக்கிறது. அதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிட்டு இருக்கும்போது அது வழியாக போன ஒருவர் சொல்கிறார், எனக்கு 1 கோடி ரூபாய் கொடுத்தா கூட இந்த வேலையை நான் செய்ய மாட்டேன். இப்போ அன்னை தெரேசா மாதிரி தான் சொன்னார்கள், எனக்கும் கூட 1 கோடி ரூபாய் கொடுத்தா கூட இந்த வேலையை நான் செய்ய மாட்டேன். ஆனால் நான் என் ஆண்டவரை இவரில் பார்க்கிறேன். என் ஆண்டவருக்காக நான் இதை செய்கிறேன். இதை செய்யும் போது என் இயேசுவை நான் அவருடைய புண்களை நான் ஆற்றுகிறேன். அன்புக்குரியவர்கள், இதுதான் நம்முடைய சிந்தனையாக இருக்கணும். நம்ம ஒரு வயசானவர்களுக்கு உதவி செய்யும் போது, ஒரு உடல்நலம் குன்றியவருக்கு உதவி செய்யும் போது நாம் இயேசுவுக்கு செய்கிறோம். இயேசுவாகவே மாறி நாம் செய்கிறோம். அதுவும் நம்முடைய சிந்தனையில் இருக்க வேண்டும். அப்படி நம்ம செய்யும் போதெல்லாம் அந்த ஆசீரும் பலன் நமக்கு தான், நம்ம சந்ததிகளுக்கு தான். நம்ம ஒரு காலத்தில் அதெல்லாம் சொன்னோம். நம்ம இந்த மாதிரி இயலாதவர்களுக்கு செய்யும் போதெல்லாம் புண்ணியம் என்று சொல்லி தான் பிள்ளைகளை நாம் வளர்த்தோம். இன்றைக்கு அதெல்லாம் நம்ம ரொம்ப மிஸ் பண்ணுறோம். நம்முடைய வீட்டில் இருக்கிறவர்களை நாம் அப்படி புறந்தள்ளுகிற பொழுது இந்த புண்ணியம் எப்படி வரும்? ஆகவே நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது இதுதான். இயலாதவர்களுக்கு தான், இயலாமையில் இருக்கிறவர்களுக்கு தான் நாம் உதவிகரமாக இருக்க வேண்டியிருக்கிறது. அவர்களோடு நாம் சிறிது நேரம் செலவழிக்கும் போது, அவங்களோட உட்காந்து படுத்த படுக்கையாக இருக்கிறாங்களா, அவங்க பக்கத்தில் எல்லாரும் சேர்ந்து உட்காந்து ஒரு ஜெபமாலை சொல்லும்போது, அவங்களோட உட்காந்து பேசும்போது, அல்லது நல்லது கெட்டது நடக்கும்போது அவங்களோடு கொஞ்சம் நேரம் செலவிடும்போது, நல்ல உணவு சமைக்கும்போது அவங்களோட உட்காந்து சாப்பிடும்போது, இப்படி கொஞ்சம் அவர்களோடு இருக்கிற பொழுதெல்லாம் அவர்களுக்கு இயேசுனுடைய பரிவையும் தொடுதலையும் நாம் கொடுக்கிறோம். ஆகவே அன்புக்குரியவர்கள், இந்த திருப்பலியில் நம் கண் முன்பாக அன்பு செய்யப்பட வேண்டிய நோயாளர்கள், வயது மூப்பில் இருக்கிறவர்கள் ஏராளமானோர் இருக்கிறார்கள். அவர்களுக்கு நாமே இன்னொரு இயேசுவாக மாறி இந்த பரிவையும் அந்த தொடுதலையும் நாம் தருவோம். அப்பொழுது இறைவன் நம் ஒவ்வொருவரையும் நம்முடைய குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் சந்ததிக்குமே ஆசீராய் வைத்திருப்பார். ஆமென்.